உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமாப்பா? annamalai 80 கோடிக்கு மேல சொத்து வாங்கியிருக்காருப்பா. 80 கோடிக்கு மேல சொத்து வாங்கியிருக்காரு. திடீர்னு அவருக்கு எதுக்குப்பா இம்புட்டு காசு? annamalai ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பண்ணியிருக்காரு, அதனாலதான் இவ்வளோ பெரிய சொத்தை வாங்கியிருக்காருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஒரு சில பேர் annamalai அவர்களை பத்தி ஊட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி தான் annamalai அவர்கள் விளக்கம் கொடுத்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அந்த அறிக்கையில annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைய பத்தி நிறைய வதந்திகள் இப்ப வந்து வந்துட்டு இருக்கு, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைச்சேன், அதுக்காண்டி தான் இந்த அறிக்கை. எல்லாருமே சொன்ன மாதிரி நான் கோயம்புத்தூர்ல இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நிலம் வாங்கினது உண்மைதான். ஆனா அந்த நிலத்தை நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, என்னோட மனைவி கொஞ்சம் சேமிப்பு பண்ண வச்சிருந்தாங்க, நான் கொஞ்சம் சேமிப்பு பண்ண வச்சிருந்தேன். இதெல்லாம் விட நான் பேங்க்ல இருந்து கடன் வாங்கி தான் இந்த நிலத்தை வந்து வாங்கினேன். நான் அந்த கடன் வாங்கி 2 மாசம் வட்டி கூட வந்து கட்டிட்டேன். இந்த நிலத்தை நான் சட்டப்பூர்வமா தான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் அப்படி நிலம் வாங்கிட்டேன், இப்படி நிலம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என் மேல காழ்ப்புணர்ச்சியிலையும் என் மேல சந்தேகப்பட்டும் ஒரு சில பேர் வந்து இஷ்டத்துக்கு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் மரியாதை கலந்து நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். எப்ப பார்த்தாலும் என்னை குறை சொல்றதே வேலையை வச்சுட்டு இருக்கீங்களே, இனிமேலாவது போய் ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாருங்க அப்படின்னு டீசெண்டா அந்த அறிக்கையில பதிலடி கொடுத்துருக்காருங்க. annamalai அவர்கள் ஒரு சொத்து வாங்கினதை போய் இவ்வளோ பெரிய விஷயமா பேசுறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போதாங்க ஆச்சரியமா இருக்கு. அவர் என்ன சொத்து வாங்குறது பெரிய விஷயமா? அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் எவ்வளோ பெரிய ஒரு மனுஷனா வந்திருந்திருக்காரு. ஐஐஎம்ல படிச்சிருக்காரு. அவர் மட்டுமா ஐஐஎம்ல படிச்சிருக்காரு? அவரோட மனைவியும் ஐஐஎம்ல படிச்சிருக்காங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து பல தொழில் நிறுவனங்களை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட இவர் ஐபிஎஸ்ஆ வந்து இருந்திருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது அவர் சொத்து வாங்குறது பெரிய விஷயமா? அதை போய் பெரிய விஷயமா அவங்க கேட்கறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. சரி, annamalai அவர்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, இது நியாயமான விஷயம்தான். இதே கேள்வியை எல்லாரையும் பார்த்து கேட்கணுமா இல்லையா? ஏன்னா நம்மளே பல பேரை வந்து பார்த்திருப்போம். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண குடும்பமா வந்து இருந்திருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையான சுச்சுவேஷன்ல வந்து இருந்திருப்பாங்க. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எங்கிட்ட இருந்துதான் பணம் வருமோ தெரியாது, திடீர் பணக்காரர்களா வந்து மாறிடுவாங்க. எத்தனையோ பேரை நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திருப்போம். அவங்கெல்லாம் பார்த்து எல்லாரும் கேள்வி கேட்கணுமா இல்லையா? உங்களுக்கு எப்படிங்க இவ்வளவு பணம் வந்துச்சு, நீங்க எப்படி இவ்வளவு சொத்து வாங்குனீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அதிகமா பணம் சம்பாரிச்சவங்களை பார்த்து கேட்கணும்ல, அதுதானே நியாயமான கேள்வி. அதை விட்டுட்டு annamalai அவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணிட்டு இருந்தா என்னங்க நியாயம்? இந்த விஷயத்துல நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, annamalai அவர்களை பத்தி திமுக காரங்க யாராவது இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சு விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் யார் வைக்கிறா அப்படின்னா, நாங்க தேசியவாதி தேசியவாதி அப்படின்னு சொல்லிட்டு தேசியவாதி போர்வைக்குள்ள இருந்துகிட்டு இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எப்படியாவது அண்ணாமலை அவர்களோட பேரை வந்து டேமேஜ் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு வைத்தறிச்சல் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா அண்ணாமலை அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினவுடனே அவருக்கான பாப்புலாரிட்டி குறைஞ்சு போயிரும், அண்ணாமலை ஆள் அட்ரஸே இல்லாம காலியாயிருவாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா என்னதான் அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினாலும் இன்னும் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிற ஆதரவாளர்கள் இருந்துகிட்டே தான் வந்திருக்காங்க. அவருக்கான செல்வாக்கு பெருகிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குமா இல்லையா? என்னப்பா இவரு பொறுப்புல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவருக்கான செல்வாக்கு நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டு இருக்கு, நம்மளால ஒரு போனியும் பண்ண முடியலையே அப்படின்ற வயித்தெரிச்சல்ல தான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலை அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு. அதே மாதிரி உங்க மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு வந்து இருக்கு, நீங்க எதிர்கட்சி கிட்ட காசு வாங்கிட்டு தான் பேசுறீங்க, உங்களுக்கு எங்கெங்க இருந்தாலும் ஃபண்டு வருதுன்னு சொல்லி, அதை ப்ரூஃப் பண்ண நீங்க தயாரா? எல்லா விஷயத்தையும் ப்ரூஃப் பண்றீங்களா? அதே மாதிரி பெரிய போர்டு போட்டு நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் சரியான பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.